கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். மனுஷகுமாரன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். பரிசேயர்கள் இயேசுவை நோக்கி, தேவனுடைய ராஜ்யம், அதாவது ஆண்டவருடைய வருகை எப்போது வரும் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, இயேசுவின் வருகைக்கு முன்பு அவர் பல பாடுகள் பட்டு இந்த சந்ததியாரால் ஆகாதவன் என்று தள்ளி கொலை செய்வார்கள். ஆனாலும் அவர் மூன்றாம் நாளில் எழுந்திருப்பார் என்றார். ஆனாலும் தேவனுடைய ராஜ்யம் வருகின்ற நொடிப்பொழுது வரை மக்கள் நோவா காலத்தில் இருந்தது போலத்தான் இருப்பார்கள். நோவா ஆண்டவரின் சொற்படி கப்பலை செய்து கொண்டே மக்களிடம் சுவிசேஷம் சொன்னான். மக்களே, நீங்கள் எல்லாரும் மனம் திரும்புங்கள். இரவும் பகலும் நாற்பது நாட்கள் மழை பெய்யப் போகிறது. யாரெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளோ அவர்களை இந்த கப்பலுக்குள்ளாக ஆண்டவர் கொண்டு வந்து வைத்து ஜலப்பிரளயத்திலிருந்து காப்பாற்றுவார் என்றான். ஆனால் மக்கள் நோவாவும் அவன் குடும்பமும் கப்பலுக்குள் போய் ஆண்டவர் கப்பலின் கதவை பூட்டி சாவியை எடுக்கும் வரையிலும் எல்லா மக்களும் நன்றாக சாப்பிட்டார்கள், நன்றாக குடித்தார்கள், பெண் கொடுத்தார்கள், பெண் கொண்டார்களே தவிர நோவா சொன்ன ஆண்டவரை யாரும் தேடவில்லை. கடைசியாக மழை நாற்பது நாட்கள் இரவும் பகலும் பெய்தது. தண்ணீரினால் உலகம் அழிந்தது. அதை போலத்தான் ஆண்டவர் வருகை வரை மக்கள் இருப்பார்கள் என்றார். அடுத்தபடியாக லோத்து காலத்திலே ஆண்டவர் சோதோமை அழிக்கப் போகிறேன், நீ உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ என்று கூறி அவன் கையை பிடித்து இழுத்து சோதோமை விட்டு வெளியே கொண்டு வந்து விட்ட உடனே வானத்திலிருந்து அக்கினியும் கந்தகமும் விழுந்து சோதோமை அழித்து போட்டது. அப்படி அழித்து போடும் சமயம் வரை சோதோம் மக்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், பெண் கொண்டு கொடுத்தார்கள், வியாபாரம் பண்ணி கொண்டும் விவசாயம் செய்து கொண்டும் வீடு கட்டடங்கள் கட்டி கொண்டும் இருந்தார்கள். அப்படித்தான் மனுஷகுமாரனாகிய நானும் இரண்டாம் முறை உலகத்திற்கு வரும் வரையிலும் மக்கள் எல்லாரும் இந்த இயேசு வருவேன் என்கிறார், எப்போது வருவாரோ தெரியவில்லை என்று கூறி இப்படித்தான் அலட்சியமாக இருப்பார்கள் என்றார். இப்படித்தான் காட்டு இலாகாவில் பணிபுரியும் ஒருவர் தன்னுடைய ஊர் மக்களுக்கு அனுதினமும் இவ்வாறு கூறுவார். நமது ஊரை சுற்றியுள்ள காடுகளில் நிறைய புலிகள் இருக்கிறது.
அது வந்து நம்மை கடித்து விடாதபடி பகலிலும் இரவிலும் மக்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருங்கள். உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்கள். இரவில் பிள்ளைகள் எல்லாருமே வீட்டிற்குள் இருந்து கொண்டு கதவுகள் பூட்டி இருக்கட்டும் என்று கூறுவார். அவர் இவ்வாறு கூறுவதை மக்கள் கொஞ்ச நாள் அதிசயமாக கேட்டார்கள். அதன் பின்பு இவர் இப்படித்தான் தினமும் சொல்லுகிறார், ஆனால் புலி எங்கே வருகிறது, அது ஒரு நாளும் வராது என்று கூறி நிர்விசாரமாய் இருந்தார்கள். மக்கள் இஷ்டம் போல் ஆங்காங்கே செல்வதும் வருவதுமாய் இருந்தார்கள். இரவிலும் மக்கள் டிவி பார்த்து கொண்டும் கதவை அடைக்காமலும் இருந்தனர். ஒரு நாள் இரவில் புலி வந்தது. கதவு அடைக்காமல் இருந்த ஒரு வீட்டினுள் சென்றது. தூங்கி கொண்டிருந்த வயதான தகப்பனாரை கடித்து கொன்று போட்டது. அதன் பின்பு அடுத்ததாக ஒரு வீட்டினுள் போய் ஒரு சிறு பிள்ளையை கடித்து கொன்று போட்டது. அவருடைய சொல்லை கேளாமல் ஏனோதானோ என்று இருந்ததால் இந்த விளைவு என்று பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய வருகையை குறித்து எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். இயேசுவின் வருகைக்கு நாம் ஆயத்தமாகாமல் புசித்து குடித்து பெண் கொண்டு கொடுத்து வீடு கட்டுவதும் விவசாயம் செய்வதும் இருக்கிறோமா? அவர் வருகிறேன் என்று சிறு வயதில் இருக்கும்போதே கூறுகிறார், ஆனால் வரமாட்டார் என்று நிர்விசாரமாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அவர் வருகைக்கு ஆயத்தமாகி காத்திருந்து அந்த பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் உம்முடைய வருகையை அலட்சியம் செய்யாமல் ஆயத்தமாகி காத்திருந்து ஜெபித்து பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.
Ain't gonna happen.